ஆ அம்மா, என்ன நடந்ததுன்றத பதட்டப்படாம சொல்லுங்கம்மா.
ஓகே. ஆ மேம் மேம் வந்து எங்கள் காலேஜில் ஒரு பொண்ணு இருக்கா, அவள் பேர் ஆலிஸ் மிதுனா.
தெளிவாக சொல்லுங்க.
ஆ.
அவள் பேர் ஆலிஸ் மிதுனா.
ம்.
அந்த பொண்ணு வந்து நான் இப்போ விசாரிச்சதுலேருந்து அவள் வந்து ஜெண்டர் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன் மேம்.
சரிம்மா.
என் பொண்ணு வந்து அவள் கூட நல்லா பேசுவாள். என் பொண்ணு நல்ல அவ அவள் வந்து இவ கூட வந்து வாண்டடாக பேசி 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 இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டா. அவள் வந்து செகண்ட் இயர் படிக்கிறா. என் பொண்ணு வந்து காலேஜ் சேர்ந்து நாலு மந்த் தான் ஆச்சு.
Okay, first year student.
First year student. அவன் வந்து செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட். பட் நான் இப்போ இப்போ தான் எல்லா பசங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டு, இல்லை அவள் கேரக்டர் நல்லா இல்லை, மீன்ஸ் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பேய் பொய் பேசுகிறாங்க, ரொம்ப பொய் பேசி பொய் பேசி அந்த குழந்தைகிட்ட ரொம்ப பொய் பேசியிருக்காங்க.
ம்
ஏன்னா அவள் வந்து பேசுனதும் நான் போய் விசாரிக்கும் போது எல்லாமே பொய், எல்லாமே போய் பேசியிருக்காங்க.
ம் ம்
நாங்கள் இவ வந்து இவ நல்ல, நான் வந்து என் பொண்ணு மாதிரி தான் அந்த பொண்ணை பார்த்தேன். ஒரு நாளைக்கு இவங்க அப்பா அவளை அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு நான் எங்கேயாச்சும் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுது நின்னப்போ என் பொண்ணு சொன்னா, வா என் வீட்டுக்கு வா, எங்கள் அம்மா பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் கூட்டிகிட்டு வரும்போது நான் கேட்டேன், அம்மா உன் அப்பாட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு, உங்கள் அப்பா டென்ஷன் ஆயிடுவாங்க. என் பொண்ணு ஒரு வீட்டில் போய் உட்காந்து ஏன் நான் டென்ஷன் ஆவேன்ல, அதே மாதிரி உன் பொண்ணு அவங்க அப்பாவும் டென்ஷன் ஆயிருந்தா, இவ்வளோ நாள் உங்கள் அப்பா அவங்க அம்மா இல்லைன்னு சொன்னாங்க, அப்போ இவ்வளோ நாள் உங்கள் அம்மா தானே அப்பா தானே உங்களை பார்த்தாங்க, அப்பாவை சங்கடப்படுத்தக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாளுக்கு நீ ஸ்டே பண்ணிக்கோ, நான் அப்பா ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நான் பேசுறேன்னு சொன்னதுக்கு இவங்க சொன்னாங்க, வேண்டாம்மா நான் வந்து ஆல்ரெடி பேசிட்டேன் அப்பாட்ட, அப்பா ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி மண்டே வந்து என் வீட்டில் வந்து அவங்க ஸ்டே பண்ணி நான் சாப்பாடு கூட ஊட்டி விட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அவங்க நைட்டு தூங்கி காலையில எந்திரிச்சு காலேஜ் போனாங்கம்மா. காலேஜ் போன பொண்ணு வந்து மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வரல.
ம்
நான் வந்து செவன் அவ வந்து எனக்கு த்ரீ தேர்ட்டிக்கு ஃபோன் ஒன்றரைக்கு ஃபோன் பண்ணா. ஒன்றரைக்கு ஃபோன் பண்ணிட்டு என்கிட்ட சொன்னாங்க, அம்மா ஆலிஸ் வந்து ஆலிஸோட அப்பா நல்லா அடிச்சுட்டாங்க அப்படின்னாங்க.
ம்
அப்ப நான் சொன்னேன், அப்பா தானே அடிச்சாங்க, அப்பா அடிக்கிற ரைட்ஸ் அப்பாவுக்கு இருக்கு, அவ கொல்ற ரைட்ஸ் அவள இருக்கு, நீங்க ஏதாச்சும் பேசிருப்பீங்க, அப்ப கோவத்துல அடிச்சிருக்காங்க, நீ எதுவும் பேசாத, நீங்க காலேஜ் அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு காலேஜ் வர சொல்லு நாங்க. பட் அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு பேரும் நேர காலையிலே மத்தியானம் தான் அவளுக்கு கிளாஸ், பட் காலையிலே போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேரா அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம்
அந்த பொண்ணு வீட்டுக்கு போனது அவங்க அப்பா அடிச்சிருக்காங்க, ஏன் இந்த பொண்ணு இப்படி கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க.
ம்
அடிச்சு சட்டை போட்டு இழுத்ததும் கழுத்துல இருக்க செயின் வந்து அத்துருச்சு.
ம்
அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கு, ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு பேக்ல அவ வந்து எப்பவும் காலேஜ் வரும்போது காலேஜ் வந்து யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் இல்லை, சுடிதார் தான் கம்பல்சரி போடணும்.
ம்
அப்போ சுடிதார் போட்டுட்டு வந்து பேக்ல ஒரு ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கா.
ம் ம் ம்
ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்து வச்சு அவ சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்திருக்காங்களாமா, ஏடிஎம் ஒன்று எடுத்திருக்காங்களாமா.
ம்
இதை எடுத்துட்டு வந்து அவ காலேஜ் நான் வந்து டி அவளை மேமை கூப்பிட்டு கேட்டதுக்கு காலேஜ் வரலன்னு சொன்னாங்க. பட் அங்கே இருக்கிற பசங்க சொன்னாங்க, அன்னைக்கு காலேஜ் வந்திருக்காங்கம்மா, ஈவினிங் காலேஜ் மத்தியானம் காலேஜ் வந்திருக்காங்க, வந்து த்ரீ தேர்ட்டியில உள்ள வைஷ்ணவி பார்த்தேனா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொன்னாங்க.
ம்
நான் டீச்சர்கிட்ட கேட்டதுக்கு
எந்த காலேஜ் எந்த college?
Stella Mary's.
ஓகே. ஆ ஸ்டெல்லா மேரிஸ்.
Stella Maris. அப்போ இவ இவ வந்து கிளாஸ்ல உட்காரல. அந்த பொண்ணு வந்து லாஸ்ட் அவர் கிளாஸ்ல அட்டன் பண்ணிருக்காங்க. அட்டண்டன்ஸ் கிடைச்சிருக்கு அந்த பொண்ணுக்கு. என் பொண்ணு கிளாஸ்ல உட்காரல, அங்க அழுதுட்டே உட்காந்துருக்காங்க. அதுக்கு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அஞ்சரைக்கு கிளாஸ் முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில வந்திருக்காங்க. வெளியில வந்த பிறகு என்ன ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு அம்மா இது மாதிரி ஆலிஸோட வீட்டுல அவ போகலன்னு சொல்றாங்க. நாங்க நான் அவளை திட்டினேன், அம்மா அப்படி சொல்லாத, வீட்டுல இப்போ நேற்று ஒரு நாள் நம்ம வந்து ஸ்டே பண்றது நம்ம எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நான் அவ்வளோ சொல்லி புரிய வச்சிருக்கேன். அவ வீட்லயே போக சொல்லு, நீ வீட்டுக்கு வந்துடுடான்னு சொன்னேன்.
ம்.
அவ சொல்லிட்டு சரிம்மா நான் வந்துடுறேன். நாங்க அது முடிஞ்சு ஒரு கரெக்ட் ஒரு ஆறே முக்காலுக்கு அந்த பொண்ணு என்ன ஃபோன் பண்ணா, ஆலிஸ் மிதுனான்னு சொல்லி பொ- பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணா, அம்மா நான் வீட்டுக்கு வீட்டுல என்ன அப்பா அடிச்சுட்டாங்க, ரோட்ல வச்சு எனக்கு தர தரன்னு இழுத்து என்ன அடிச்சுட்டாங்க, என் ஷர்ட் எல்லாம் அப்பா நான் சொன்னேன் அம்மா கோபத்துல அடிச்சிருக்காங்க, அப்பா கூட பதினஞ்சு நிமிஷம் நல்லா பேசினாலும் அவங்க கோபம் போயிடும், நீ வீட்டுல இருந்துரு, நீ எங்கேயும் போவாதே. நாங்க இல்ல அம்மா நான் வந்து சிம்மு தூக்கி போட்டுட்டு வேற ஏதோ சிம்மு மாத்திட்டு நான் வேற எங்கேயாச்சும் போறேன், நான் எங்கேயாச்சும் ஸ்டே பண்ணிட்டு நான் பார்ட் டைம் வேலைக்கு போயாலும் நான் படிச்சுக்கிறேன். நாங்க ஐயோ அப்படி சொல்லாதம்மா, அப்படி பண்ணவே பண்ணாத, நீ சொ- சொல்றது பெரிய தப்பு, நீ அப்பா கூட அப்பா தானே திட்டினாங்க, அப்ப அப்பா எங்க போயிருக்காங்கன்னு கேட்டதுக்கு வேலைக்கு போயிருக்காங்கம்மா. எப்போ வருவாங்கன்னு கேட்டதுக்கு பதினொன்னு மணி பதினொன்னு மணி தானே வரேன், அதுக்குள்ள நீ தூங்கிடுவேன், அப்பா வந்து தூங்குற புள்ள எப்போ அப்போ அடிக்க மாட்டாங்க, காலையில எழுந்திரிச்சு சமாதானமா பேசிட்டு நீ காலேஜ் வந்துரு நாங்க.
ம்.
அது சரி ஓகேம்மா நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் கட்டாங்க கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் என் பொண்ணு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு அம்மா அது மாதிரி ஆலிஸோட வீட்டுல பிரச்சனை. அம்மா சொன்ன இப்பதான்டா அவகிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போக சொல்லியிருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எங்க வந்துட்டு இருக்கேன்னு. அம்மா நான் வந்துட்டு இருக்கேன். நாங்க அது இவ- இவ பேசுறது வந்து ரொம்ப டென்ஷன்ல பேசுறது எனக்கு பயமாச்சு. ஃபோன் கட் பண்ணா கட் பண்ண ஒரு பத்து நி- அஞ்சு நிமிஷத்துல நான் திருப்பி கால் பண்ணேன், எங்கடா நீ வந்துட்டு இருக்கேன். நாங்க அம்மா நான் பஸ்ல வந்துட்டு இருக்கேன், தௌசண்ட் லைட்ஸ் வந்துட்டேன்னு சொன்னேன். சரி இப்போ வரதுக்கு எவ்வளவு டைம் ஆகும் கேட்டது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்துருவேன் நாங்க. சரி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இவ டென்ஷன் பேசுனதுல என்னால எனக்கு அவ கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணாலும் எனக்கு தெரியும், எனக்கு ஒரே பொண்ணு, அவளை அப்படி பாத்திருக்கேன் மேம். அப்போ டென்ஷன்ல அவ பேசுனதுல எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு. நான் வெளியிலேயே வந்து கேட்டு பக்கத்துலயே வந்து நின்னு பாத்துட்டே இருக்கேன், பொண்ணு வருதா வருதா வருதா. அவங்க அப்பா வந்து இங்க அங்க ஒரு- அவன் இறங்கி பஸ் ஸ்டாப் கிட்ட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பொண்ணு வரும்னு சொல்லிட்டு.
ம்.
பத்து நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு, ஹாஃப் அன் அவர் ஆச்சு, பொண்ணை காணோம். எனக்கு ஒரே டென்ஷன். நான் அவளை கால் பண்றேன் கால் பண்றேன் கால் போகவே மாட்டேங்குது.
ம்.
அந்த பொண்ணுக்கும் நான் கால் பண்றேன், கால் போக மாட்டேங்குது. என் ஹஸ்பண்ட் ஹாஃப் அன் அவர் முடிஞ்சு முக்கா நம்ம முக்கா ஹவர் ரோட்லயே நின்று வந்துட்டு அம்மா பொண்ணு வரலையே, எங்க போனேன், எனக்கு ஃபோன் பண்ணலையான்னு கேட்டா ஃபோன் போக மாட்டேங்குது. நாங்க அதுல இருந்து நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இது மாதிரி
ம். இந்த சம்பவம் எத்தனை நாளா நடந்துகிட்டு இருக்கு?
ஏ- இந்த சம்பவமா மேம் மேம் வந்து இவ வந்து
ஆமா. இல்லம்மா ரெண்டு நாளா நடக்குதா, ஒரு வாரம் நடக்குதா?
இது இந்த சம்பவம் எனக்கு இவ டெய்லி காலேஜ் போறது மட்டும் தான் நம்ம தெரியும்.
இல்ல இப்ப இப்ப காணா போனது ரெண்டு நாள் ஆகுதா, மூணு நாள் ஆகுதா?
நம்ம இன்னைக்கு மூணு நாள் ஆகுது. ஏன்னா Tuesday Tuesday missing, Tuesday Thursday, இந்த டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே, இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு.
ஆ.
இன்னைக்கு ஃப்ரைடேவா? ஃப்ரைடே நாலு நாள் ஆச்சு.
ஆ.
ஓகே.
இவ எவ்வளவுமே பார்த்து எங்கேயும் நாங்கள் அலையாத இடமே இல்லை. அவ்வளோ பார்த்துட்டு பொண்ணு கிடைக்கல.
ஆ கவலைப்படாதீங்கம்மா. இங்கே பாருங்களேன், இந்த நேரத்தில் உங்களுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம்.
ம்
உங்களுக்கு வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து லோக்கல் போலீஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நானும் இதை வந்து உங்கள் உங்களுடைய வாய்ஸை வந்து நியூஸாகவும் ப்ளஸ் சிஎம் உடைய பார்வைக்கும் கொண்டு போகிறேன்.
ம் ம்
சரிங்களா? அவங்களுடைய சைட்லேருந்து நமக்கு உன் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்னும் ஒன்று, பொண்ணு எங்கே இருக்காங்கன்றது நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபோட்டோஸ் வேணும். இப்போ என்னோடய வாட்ஸ்அப்புக்கு பொண்ணுடைய ஃபோட்டோஸு, எஃப்ஐஆர் காப்பி, ரெண்டு எஃப்ஐஆர் காப்பியும் அனுப்புங்க.
ம் ம்
அந்த எஃப்
அந்த அவங்களோட எஃப்ஐஆர் காப்பி நமக்கு கிடைக்கலையே.
யாருடைய எஃப்ஐஆர் காப்பி?
அந்த பொண்ணுக்கு அங்கே நம்ம என் பொண்ணோடது வந்து பெரியமேடு போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன் மேம்.
சரி,
அந்த பொண்ணோடது வந்து அவங்க சரௌண்டிங்ஸில் இருக்கிற ப போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது நான் கேட்டு வாங்கி கொடுத்துறேன் மேம். நம்ம எஃப்ஐஆர்.
அதான் நீங்கள் வாங்கி கொடுங்க. அந்த பொண்ணுடைய அப்பாவுடைய நம்பர்லாம் அனுப்புங்க.
ஆ
நான் இது பண்ணிவிட்டு உடனே இது சிஎம் பார்வைக்கு நான் அனுப்பிச்சி விட்டேன்னா முடிஞ்ச அளவு அவங்களும் இது பண்ணுவாங்க.
ஓகே. ஆ
ஏன்னா திரு நீங்கள் வந்து சொல்கிற குற்றச்சாட்டு வந்து திருநங்கைகள்னு சொல்கிறீங்க, சரிங்களா?
ஆ ஆ
திருநங்கைகள்னால் யாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள இந்த ஃபோட்டோ ஃபார்வேர்ட் ஆச்சுன்னா தெரிஞ்சிடும்.
ஆ
அப்படி தெரியிறப்போ அவங்க சைட்லேருந்து நம்ம தூக்கிடலாம் குழந்தைய. அப்படி இல்லை வேறு ஏதாவது கடத்தி வேறு எங்கேயாவது இதாயிடுச்சுன்னா நம்ம அதுக்கும் என்ன ஸ்டெப் எடுக்கணுன்றதை நம்ம யோசிப்போம், என்ன செய்வோம்.
ஓகே மேம்.
ஆனால் பதட்டப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
ம் ம்
கடவுள் அவளை கை விட்டுற மாட்டார். சரிங்களா?
பாண்டியன், அந்த நம்பர் வேற ஒரு நம்பர்லேருந்து எனக்கும் அண்ணாக்கும் நம்பர் போயிருக்குல்ல, அதுவும் சொல்லட்டுமா?
சொல்லுமா, எல்லாத்தையும் மறைக்காம சொல்லுமா.
கொஞ்சம் ஒரு ஆளை குழப்பாதீங்க. இது அவங்ககிட்ட இருக்கான்னு மட்டும் கேட்டு
ஓகே. இது அவங்க மட்டும் அது மட்டும் இருக்கான்னு சொல்கிறேன். நான் எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் சென்ட் பண்ணிக்கிறேன். எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் நான் சென்ட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நான் சென்ட் பண்ணியிருக்கேன். என் கையில் இருக்கிற எல்லா டீட்டெயிலும் நான் சென்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ஆ சொல்லுமா.
ஹலோ, நான் எனக்கு என் கையில் இருக்கிற எல்லா டீட்டெயிலும் நான் சென்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ எனக்கு நீ சென்ட் பண்ணிடுமா, நான் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்றது நான் ப பத்திரிக்கை குரூப்புங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுப்புகிறேன்.
ஆ ஓகே. ஆ ஆ
ஏன்னா பத்திரிக்கைக்காரவங்களும் உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியும்னு அவங்களும் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சரிங்களா? ஆ
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
இல்லை, என்ன என்னம்மா எஃப்ஐஆர் அந்த பொண்ணோட ஃபோட்டோ தானம்மா, வேறு என்ன வேணும்?
சார் எஃப்ஐஆர், பொண்ணுடைய ஃபோட்டோ, அந்த பொண்ணு கூட இன்னொரு பொண்ணு படிச்சதுல அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ, அந்த பொண்ணுடைய நம்பரு, அதுக்கப்புறமா அவங்க அப்பாவுடைய நம்பரு, அவங்க அப்பாவுடைய ஃபோட்டோ, அவங்க எங்கே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
சரி, ரெண்டும் சேர்த்து அனுப்பிச்சி விட்றேன். ஆ
ஏன்னா நம்ம கையில் ஒரு எஃப்ஐஆர் தான் இருக்குது, இன்னொரு எஃப்ஐஆர் நம்மக்கிட்ட இல்லை.
சரி மேடம்.
ஸோ ரெண்டு எஃப்ஐஆர் ஆகிருக்கு.
ம் ம்
காவல்துறை வந்து தொடர்ந்து என்ன செய்ய போகிறாங்கன்றதை dgp கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஸோ dgpக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அங்கே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம்னா அங்கே கிடைக்கும்.
சரி மேடம். ம் நீங்கள் பேசுகிறது மேடம், நீங்கள் யார் பேசுகிறது?
சார் என் பேர் கயல்விழி, நான் பத்திரிகை நிருபர், அம்மா எக்ஸ்பிரஸோடைய ஸ்பெஷல் ரிப்போர்ட்டர், அப்புறம் ரிப்போர்ட்டர் செய்தியுடைய தலைமை செய்தியாளர்.
ஓ ஆமாம், ஓ
சரிங்களா?
ம் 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 ம்
இப்போது மந்த்ராவுக்கு நான் கால் பண்ணியிருந்தேன், வேற ஒரு குழந்தைங்க நியூஸுக்காக கால் பண்ணியிருந்தேன்.
ம்
அவங்க வந்து இந்த விஷயத்த சொல்லவும் எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங் ஆகிடுச்சு. அவங்கக்கிட்ட டீட்டெயில் கேட்குறப்போ நீ கொஞ்சம் பேசுமான்னு இருக்காங்க. ஏற்கனவே ஐஎஸ்ஓலலாம் உங்களுக்கு சப்போர்ட்டிங் கொடுத்துருக்காங்க.
ம்
சரிங்களா? அதனால கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து தேடுவோம், கண்டிப்பாக கிடைக்கும், எதுவும் ஆகாது.
சரி மேடம், வீட்டுக்கு போய்ட்டு அனுப்பிச்சி விட்றேன். ஸ்டேஷனில் இருக்கோம், வீட்டுக்கு போய்ட்டு அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ ஆ எனக்கு அனுப்புங்க.
ஓகே.